நீங்க கேளுங்க, அவங்க பதில் சொல்லட்டும். அப்ப நல்லா.
உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு.
தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து களப்பணியாற்றும் சௌமியா அன்புமணி அவர்கள். இதன் பின்னணி என்னவென்று தான் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். சௌமியா அன்புமணி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியில் போட்டியிட்டு வெறும் பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். துரதிருஷ்டவசமாக அங்கே வெற்றி வாய்ப்பு நழுவவிட்டார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க தொடங்கிவிட்டனர். ஆனால் தருமபுரியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி அவர்கள் தேர்தல் முடிந்தவுடனே தருமபுரிக்கு சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இங்கு இங்குதான் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நன்றி தெரிவிக்கும் சுற்றுப்பயணம் முதலில் அவர் தேர்வு செய்தது பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியைத்தான். ஏன் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை அவர் குறிவைத்து செயல்படுகிறார், முதலில் களத்தில் இறங்குகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் விசாரித்த போது பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் தான் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எண்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வாக்களித்து எதிரணி திமுகவையும் அதிமுகவையும் கதறவிட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த தொகுதியை அவர் முதலிலே நன்றி தெரிவிக்கும் வகையில் சென்று இருக்கிறார். ஆனாலும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் இதுவரை பாமக சட்டமன்ற உறுப்பினராக வென்றதில்லை. தற்போது எம்எல்ஏவும் இந்த சட்டமன்ற தொகுதியில் பாமக இல்லை. ஆனால் இந்த பகுதியில் பாமக மிகவும் வலிமையாக இருக்கிறது. அதனால் இனி வரும் காலங்களில் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கைப்பற்ற வேண்டும் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இல்லாத போதிலும் பெருவாரியான வாக்குகளை பெற்றுக் கொடுத்ததால் முதலில் அந்த தொகுதியில் நன்றி தெரிவித்து கட்சி கொடிகளை ஏற்றி வருகிறார் சௌமியா அன்புமணி அவர்கள். அதைத் தொடர்ந்து அரூர் சட்டமன்ற தொகுதியிலும் அவர் நன்றி தெரிவித்து கட்சி கொடி ஏற்றி வருகிறார். தருமபுரியில் தருமபுரி கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம் என இரண்டு மாவட்டங்களாக பிரித்து கட்சி பணியாற்றுகின்றனர். அதில் மேற்கு மாவட்டத்தில் தருமபுரி, பென்னாகரம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் பாமக வசம் இருந்து வருகிறது. கிழக்கு மாவட்டத்தை குறிவைத்து முதலிலே களத்தில் இறங்குவது அந்த பகுதியில் கடந்த முறை கடந்த முறையை விட இந்த முறை அதிகமாக வாக்குகளை பெற்றுக் கொடுத்ததால் தான் என்று கட்சியினர் தொண்டர்கள் தெரிவிக்கின்றனர். தேவைப்பட்டால் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிடவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த தொகுதியில் உள்ளவர்கள் இங்கே தலைமையில் இருந்து ஒருவர் எங்களுக்கு எம்எல்ஏவாக இங்கே நிறுத்தப்பட வேண்டும் என்று அந்த பகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். நாங்கள் வெற்றி பெற செய்வோம், அவர் நின்றால் நிச்சயமாக இங்கே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என தொண்டர்கள் சூளுரைக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று. நிச்சயமாக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டால் வெற்றி பெறுவது உறுதி. அந்த தொகுதியில் உள்ள கட்சியின் தொண்டர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்று. நன்றி. அடுத்தடுத்து மீண்டும் அடுத்த கா.